கோபிசெட்டிபாளையம் வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் 14-6-2025 சனிக்கிழமை நடந்த வாழைத்தார் ஏலத்தின் விலை நிலவரங்கள். கதலி வாழை ஒரு கிலோ 60 ரூபாய் வரையிலும், நேந்திரன் வாழை ஒரு கிலோ 42 ரூபாய் வரையிலும் விற்பனையானது. செவ்வாழை தார் ஒன்று அதிகபட்சமாக 1080 ரூபாய் வரையிலும், தேன்வாழை தார் ஒன்று 690 ரூபாய் வரையிலும், பூவன் வாழைத்தார் ஒன்று 800 ரூபாய் வரையிலும், ரஸ்தாலி வாழைத்தார் ஒன்று 700 ரூபாய் வரையிலும், மொந்தன் வாழைத்தார் ஒன்று 410 ரூபாய் வரையிலும், ரொபஸ்டா வாழைத்தார் ஒன்று 480 ரூபாய் வரையிலும், பச்சை நாடன் வாழைத்தார் ஒன்று 680 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த விலை எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாயிங்க வந்து நேரடியாக வாழைத்தாரை வந்து வேளாண்மை இதை கொண்டு வந்துருவாங்க. அங்கே வியாபாரிகள் வந்து தாருடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி விலை கொடுத்து ஏலத்தில் வாங்குவாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் உங்கள் பகுதியில் வாழைத்தார் இந்த விலைக்கு விற்பனையாகுது, இது போதுமா அப்படிங்கிற தகவலையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.